Hi, welcome to Maadi vivasaayam. இந்த விலாகில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வாரம் விளைந்த காய்கறிகள், அதுக்கப்புறம் நம்ம UPVC 3/4 inch UPVC elbows வந்து ஒரு பெரிய ஆர்டருங்க. ஒரு 600 பீசஸ் நியர்லி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதை பேக் பண்ணது. அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் வந்து புது முறையாக வந்து நான் நடவல் பண்ணியிருக்கேங்க. அதுவும் தாங்க இதில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த வாரம் விளைந்த காய்கறிகள் தான். இது ஒரு சின்ன ஒரு ஷார்ட்டாக வந்து வீடியோ ஓட விட்டு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இவ்வளோ elbows வந்து அவங்க நம்மக்கிட்ட 3 way, 4 way, அதுக்கப்புறம் 4 வேலேயே கிராஸு ப்ளஸ் மாதிரி இருக்கும் இல்லைங்களா அது, அதுக்கப்புறம் 5 வே, இது எல்லாமே 3/4 இன்ச்சு UPVC elbows இதை ஆர்டர் பண்ணியிருந்தாங்க ஒருத்தவங்க. அவங்க மாடி தோட்டத்துக்கு வந்து ஸ்டாண்ட் பண்ணுறதுக்காக அவங்க ஒரு 500 to 600 pots வச்சுருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்கங்க. ஸோ இந்த மாதிரி elbows வந்து நாங்கள் பேக் பண்ணி அனுப்பியிருக்கோம். நல்லாயிருக்கு. அவங்களும் ரிசீவ் பண்ணிட்டாங்க. ரிசீவ் பண்ணிவிட்டு ப்ராடக்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குது, ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதுவும் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி elbows தேவைப்பட்டதுனாலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்றேன். உங்களுக்கு ஓகேன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இதில் வந்து 3 way, 4 way, 4 way cross, 5 way இது எல்லாமே வந்து பேக் பண்ணுறோங்க. அவங்க நியர்லி 600 பீசஸ்ஸு இது எல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இதை வந்து நம்ம வந்து ஒரு பெரிய 50 kg பேக்கில் வந்து எல்லாமே பேக் பண்ணி எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து பார்சல் சர்வீஸ் இருக்குது, அதில் வந்து பார்சல் போட்டு விட்டோம். ஸோ அவங்களும் நான் போட்டு ஒரு 3 டேஸ்லேயே, வித்தின் 3 டேஸில் அவங்க ரிசீவ் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் அந்த பேக்கிங்கு. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குங்க, நீங்கள் அதனால் பயப்பட தேவையில்ல. நிறைய பேர் கேட்குறீங்க இது அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குமான்னு. இப்போ நான் வந்து இதில் ஸ்டாண்ட் பண்ணுற வீடியோஸே நான் வந்து ஒரு 2 வீடியோஸ்க்கு மேலே போட்டிருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா அது போட்டே இப்போ வந்து 5 to 6 months ஆக போகுது. ஆனால் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நான் மேலே மேலே வெயிட்டுக்கு பாட்டில் கொடுத்தாலுமே அது தாங்குதுங்க. அதனால் வந்து நம்ம பயப்பட தேவையில்லை, நல்லாயிருக்கு. இப்போ நம்ம இரும்புலலாம் ஸ்டாண்ட் பண்ணாலும் அதை நம்ம வந்து மெயின்டெனன்ஸ் அதிகம். அடிக்கடி வந்து பெயிண்ட் பண்ணுற மாதிரி, வருஷத்துக்கு ஒரு தடவையாவது பெயிண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், துருப்பிடிச்சி போயிடும் தண்ணி பட பட. ஸோ இந்த மாதிரி UPVC பைப்பில் பண்ணும்பொழுது நமக்கு வெயிலும் தாங்கிடும். இன்னொன்று நமக்கு வந்து ரொம்ப நாளும் உழைக்கும். லோ பட்ஜெட் மெயின்டெனன்ஸ், ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் இந்த ஸ்டாண்டு, UPVC stand பண்ணுறதுங்க. அடுத்து இன்றைக்கி என்ன காய்கறிலாம் பறித்தோம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இப்போ நான் லாஸ்ட் டைம் இந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த பூச்சி கத்திரிக்காய் செடியில் நிறைய பூச்சி இருந்துகிட்டே இருக்குது, அதில் மண் தடவி விட்டோம்னா அந்தளவுக்கு வராது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இப்போ பாருங்கள், நான் மண் தடவுனதுக்கப்புறம் இந்த மண்ணெல்லாம் இலையில எடுத்து அந்த தொட்டியில் இருக்கிற மண்ணையே எடுத்து அந்த இலையில தடவுனதுக்கப்புறம் அந்தளவுக்கு பூச்சி தாக்குதல் இல்லைங்க. இப்போ 1 வீக் ஆக போகுது. கிட்டத்தட்ட நான் ஒரே ஒரு தடவை மட்டும்தான் மீனமிலம் ஸ்ப்ரே பண்ணேன். பூச்சியே அதிகமாக இல்லைங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த மண்ணினுடைய ஸ்மெல்லு, நம்ம அதில் பஞ்சகவ்யா மீனமிலம் எல்லாம் கொடுக்குறோம் இல்லைங்களா. ஸோ அதில் வந்து இருக்கக்கூடிய அந்த ஸ்மெல்லு வந்து புளிப்பு ஸ்மெல் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் அரிசி கழுவின தண்ணி, பருப்பு கழுவின தண்ணி இதெல்லாம் புளிக்க வச்சு கொடுக்கும் பொழுது அந்த ஸ்மெல்லு வந்து இந்த மண்ணில் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம இந்த இலைகள் மேலே தடவும் போது அது வந்து அந்த செடிகளுக்கு அந்த ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் பூச்சிகளுக்கு அந்த ஸ்மெல் பிடிக்காது. அதனால் அந்த அளவுக்கு வராதுங்க. இது ஒரு நல்ல டிப்பு, நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். பூச்சி ரொம்ப தாக்குதல் அதிகமாக இருக்கும்போது நம்ம இந்த இதை ஃபாலோ பண்ணலாம். அப்படியே இல்லைனாலும் வீக்லி ஒன்ஸ் நம்ம மண்ணை தடவி விட்டோன்னா கூட வந்து நமக்கு பூச்சி தாக்குதலிருந்து கொஞ்சம் பாதுகாக்கலாம் செடியை. அடுத்து முன்னாடி காமிச்சதெல்லாம் வந்து கேரட்டுங்க. கேரட் சூப்பராக வந்துட்டுருக்கு. இப்போ தான் அப்படியே அடியில் கிழங்கு வைக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் யானை தந்த வெண்டை நிறையா இருக்குது, அது பறிச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் தக்காளி வந்து இப்போ தாங்க காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா cherry tomato, red colour cherry tomato. இது இவ்வளோ நாள் வந்து ஆடிப்பட்டத்துலேயே போட்டது. ஆனால் இவ்வளோ நாளாக பூக்களை வந்து கொட்டிகிட்டே இருந்துச்சுங்க. இப்போ தான் வந்து கிளைமேட் மாறவும் மழைக்கு அப்புறம் வந்து நிறைய பிஞ்சு பிடிக்க ஆரம்பிக்குது. இங்கேயும் பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா கொடி தக்காளிங்க. இதுவும் ஆடிப்பட்டத்தில் ஜூன் மந்த்லேயே போட்டதுங்க. இதுவும் பூக்களை வந்து கொட்டிகிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போ நிறைய வந்து பிஞ்சு வைக்க ஆரம்பிக்குது. இது வந்து செரி டொமேட்டோ மாதிரியே சின்னதாக இருக்கும் இல்லைங்களா, ரொம்ப சின்னதாக இருக்கும். வந்து கொடி தக்காளின்னு சொல்லிட்டு கொத்து கொத்தாக காய்க்குங்க. திராட்சை மாதிரி இருக்கும். இது குட்டி திராட்சை மாதிரி இருக்கும். சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்கும். அது திராட்சை தக்காளின்னு கூட சொல்லுவாங்க அந்த தக்காளி அது. அடுத்தது வெங்கேரி கத்திரிக்காய் இருக்குங்க. இதுவும் நிறையா காய்ச்சிருக்கு, பறிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் வெண்டைக்காய் இருக்குதுங்க, அதுவும் பறிச்சிக்கலாங்க. யானை தந்த வெண்டை. இது வந்து பந்தலுக்கு மேலே வந்து போக முடியாதனால அந்த செடி வந்து பந்தல் சைஸ்க்கு வரும்பொழுது அந்த வெண்டைக்காய் தானாகவே வளைஞ்சிக்குது. அது மேலே அதுக்கு மேலே அதெல்லாம் ஹைட்டு வளர முடியல. ஸோ அது வந்து என்ன ஆகுதுன்னா அப்படியே வளைஞ்சிட்டு வளருதுங்க. அடுத்து இந்த மழைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காயில் எல்லாமே இந்த மொசைக் வைரஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த இலை எல்லாமே ஒரு மாதிரி வெளிர் மஞ்சளாகவும் க்ரீனாகவும் மாறி அதில் நரம்புகள் மாதிரி நிறைய தெரியுது பாருங்களேன். இது வந்து இந்த மழைக்கு அப்புறம் தாங்க இந்த மாதிரி இருக்குது செடிகள் வந்து வெண்டைக்காய் செடி எல்லாமே. என்ன காரணம்னு தெரியல. இது ஒரு நோயா இல்லை வந்து இது சத்து குறைபாடா என்னன்னு தெரியலங்க. ஆனால் நான் வந்து லிக்விட் ஃபெர்டிலைசரும் கொடுத்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ காய்கறி கழிவு உரம் கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து மண்புழு உரமும் கொடுத்தேங்க. அடுத்து இங்கே பாருங்கள், இங்கே ஒரு வேங்கேரி கத்திரி உள்ள செடி. லாஸ்ட் டைம் வீடியோவில் நல்லா இருந்துச்சு, நல்லா 4 காய் கிட்டத்தட்ட காய்ச்சிருந்தது. இப்போது மழைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா வேர்ப்புழு தாக்குதலா இல்லை வந்து அந்த வேர் காற்றுல பயங்கரமாக சாஞ்சி அப்படியே செடி வந்து சரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அதை ஒரு கொம்பு வச்சு நட்டும் அப்படி இருந்தும் அது வந்து அப்படியே வாடின மாதிரியே ஆயிடுச்சுங்க. அதனால் அதை அப்படியே கவாத்து பண்ணி விட்ருக்கேன். பார்ப்போம் அது எந்தளவுக்கு பொழைச்சி வரும்னு தெரியல. அதுக்கப்புறம் அவரைக்காய் வந்து நிறைய செடி அவரை வந்து கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குதுங்க, அதுவும் பறிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் காஷ்மீரி மிளகாங்க, இது காஷ்மீரி மிளகா இவ்வளோ நாளும் இதுவும் பூக்கள் கொட்டிக்கிட்டே இருந்துச்சுங்க. இப்போ கிளைமேட் மாறினோடனே இந்த பூக்கள் எல்லாமே கொட்டுறதை விட்டுட்டு இப்போ வந்து காய் பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து இங்கே ஒரு பச்சை மிளகாய், இதுலேயும் பாருங்கள் அப்படியே காய் பிடிக்குது இப்போ தான். இது நம்ம கிளைமேட்க்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டவுட்டில் தாங்க போட்டேன். ஆனால் போட்டு விதை போட்டு நல்லாவே முளைச்சி வந்துச்சு. முளைச்சி வந்து பூக்கள் ஆஸ் யூஷுவல் எப்பயும் நம்ம வைக்கிற மாதிரி வீட்டில் நம்ம சைடு இருக்கக்கூடிய மிளகா மாதிரியே தான் பூக்கள் கொட்டிகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அப்படியே தான் கொட்டும் போலக்குன்னு நினச்சேன். ஆனால் இப்போ கிளைமேட் மாறினோன்னே மழை பெஞ்சதுக்கப்புறம் பனி வர ஆரம்பிக்கவும் வந்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே பூக்கள் வந்து கொட்டுறதை விட்டுட்டு இப்போ காய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து இது அவரைக்காய் இங்கே கொஞ்சம் இருக்குது, அதுவும் பறிச்சிக்கலாம். அந்த அவரைக்காயில் புது விதமாக ஏதோ ஒரு வண்டு கருப்பு கலரில் வண்டு மாதிரி வந்து பூச்சி வர ஆரம்பிக்குதுங்க. அது வந்து என்ன ஆகுதுன்னா அந்த இலை சுருட்டலை வந்து பண்ணிவிடுது, இலை சுருட்டி வச்சுக்குது, இலை சுருட்டல் நோய் மாதிரி பண்ணி விடுது. ஆனால் புதுசாக நான் இது வரைக்கும் என்னோடய மாடி தோட்டத்தில் இந்த பூச்சியை புதுசாக பார்க்குறேங்க. இதுவரையும் பார்த்ததில்ல. கருப்பு கலரில் இருக்குது அந்த சின்ன சின்னதாக வண்டு மாதிரி. அந்த வண்டை சாப்பிட்றதுக்கு புதுசாக அதுவுமே வந்து மஞ்சள் கலரில் ஒரு பூச்சி புதுசாக வந்திருக்குதுங்க. இதை நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த ரெண்டு பூச்சியுமே. அந்த மஞ்சள் கலர் பூச்சி அந்த கருப்பு வண்டு பூச்சியை வந்து சாப்பிடுது. அப்படியே அதுவும் சாப்பிட்டுட்டு அந்த பூச்சியினுடைய எண்ணிக்கையை கட்டுப்படுத்திருச்சுங்க. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே முருங்கை. முன்னாடி இந்த சைடு வச்சுருந்தேன். இப்போ எல்லாமே இந்த காற்று அடிச்சது இல்லைங்களா, லாஸ்ட் வீக் மழை பயங்கரமாக இருந்ததில்ல, அப்போ அடித்த காற்றுல எல்லாமே சரிஞ்சு கீழே விழுந்துருச்சு. ஸோ அதனால் எல்லாம் மண்ணெல்லாம் மறுபடியும் அள்ளி தொட்டிக்குள்ளே ஃபில் பண்ணிவிட்டு எல்லாம் தூக்கி இந்தாண்ட ஓரமாக வந்து சிவரை ஒட்டி வச்சுட்டேங்க. ஏன்னா சிவத்தை ஒட்டி வைக்கும்பொழுது இந்த பக்கம் காற்று கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் மழை வந்ததுன்னா இதில் தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வச்சுருக்கேங்க. அடுத்தது இது வந்து குடம் தக்காளி, சிகப்பு குடம் தக்காளி. இது ரெட்டாக கூட இல்லைங்க, ஆரஞ்சு கலரில் தான் இருக்குது. பழுத்தா கூட முன்னாடி இப்போ காமிச்ச பாருங்களேன், பழுத்தா கூட இது ஆரஞ்சு கலரில் தான் இருக்குது. பியூர் ரெட்டாக வரும். இது என்னவோ ஆரஞ்சு கலரில் இருக்குது. எல்லோவும் இல்லாமல் ரெட்டாகவும் இல்லாமல் ஆரஞ்சு கலரில் இருக்குது. இது ஆரஞ்சு கலந்த ரெட்டில் வந்து காய்க்குதுங்க. அடுத்து இங்கே கொஞ்சம் அவரைக்காய் இருக்குது. இதில் பாருங்களேன், இந்த அவரைக்காய் வந்து அப்படியே வெயிட்டு தாங்காமல் கொத்து கொத்தாக இருக்கவும் வெயிட்டு தாங்காமல் அப்படியே அந்த கிளை வந்து கீழே அப்படியே சாஞ்சி தொங்குது காய். நல்லாவே செடி அவரை வந்து நல்லாவே காய் கொடுக்குதுங்க. இப்போ எப்படியும் ஒரு வாரத்துக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ அளவுக்கு பறிக்கிறேங்க இந்த செடி அவரைக்காய். அதுக்கப்புறம் கொத்தரங்காய். இதெல்லாம் வந்து இந்த கொத்தரங்காய் வந்து சின்னதாக தாங்க இருக்குது. இன்னும் ஒரு ஜான் அளவு தான் வளர்ந்துருக்கு. அதுக்குள்ளே வந்து பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அடுத்தது இதுதாங்க இன்றைக்கி நம்ம மாடியில் பறித்த காய்கறிகள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு 2 நாட்டு சொரை, கொஞ்சம் வெங்கேரி கத்திரிக்காய், பிளாக் பியூட்டி கத்திரிக்காய், 2 மல்லிகைப்பூ, கொஞ்சம் யானைத்தந்த வெண்டை, கொஞ்சம் செடி அவரை, அதுக்கப்புறம் ஜாதி மல்லிங்க. jaathi malli 2 டேஸ்க்கு ஒன்ஸ் இந்த மாதிரி வந்து நமக்கு இந்த அளவுக்கு பூக்குதுங்க. ஒரு அரை முழம் கட்டுற அளவுக்கு பூத்துருது. அடுத்து இது ஒரு புதுவிதமான முயற்சின்னு சொன்னேன் இல்லைங்களா, வெங்காயம் இதுதாங்க. இந்த வெங்காயத்தை வந்து என்ன பண்ணேன்னா, என் பையனோட ஸ்கூலில் வந்து ப்ராஜெக்ட்டுக்காக, பயாலஜியில் ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக வெங்காயத்தை வந்து ஒரு சின்ன பாட்டிலில் தண்ணியில் வந்து விட்டு அந்த வெங்காயத்தை வந்து அப்படியே தலைகீழ வச்சு ஒரு 1 மந்த் அப்படியே வச்சுருக்க சொல்லியிருந்தாங்கங்க. அது எந்தளவுக்கு வேர் விடுது, அது எவ்வளோ நாள் வேர் எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அது ஸ்கூலில் வச்சுருந்ததை இவன் என் பையன் வந்து வீட்லேயும் பண்ணி பார்க்கணுன்னு வச்சுருந்தாரு. அதுக்கப்புறம் எப்படியும் ஒரு 1 மந்த்லேயே நிறைய வேர் விட ஆரம்பிச்சிருச்சுங்க. 3 டேஸ் ஒன்ஸ் தண்ணி மட்டும் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த வேர் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் ஆனியனுடைய மேல் பக்கம் ஸ்டெம்மு வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு. சரி, இது வந்து நல்லாவே வளர்ந்துருக்குன்னு. ஆனால் அவர் ஸ்கூலில் வச்ச அன்னைக்கு தான் வீட்லேயும் வைக்க ஆரம்பித்தார். ஸ்கூலில் வச்சுருந்தது வந்து இந்த மழை டைமில் நிறைய ஸ்கூலில் அடிக்கடி லீவு விட்டதுனால அந்த அங்கே ஸ்கூலில் வச்சுருந்தது இறந்துருச்சாங்க. அந்த செடி வந்து தண்ணி மாற்றி வைக்க முடியாமல் வந்து அந்த வெங்காயம் அழுகி வீணாக போயிடுச்சான். ஆனால் வீட்டில் வச்சது சூப்பராக வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என் பையன் போய் அவங்க மேம்கிட்ட சொன்னோன்னே பயங்கர சந்தோஷம். ஸோ அது இதில் நீ வெங்காயத்தை விளை வச்சு எடுத்துகிட்டு வா பார்க்கலாம், நெக்ஸ்ட் டைமு நம்ம அது கிளாஸில் எல்லாேருக்கும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவங்க மேம் சொன்னாங்களாம். அதனால் பையன் அப்படின்னு சொன்னார். அதனால் இப்போ நான் அந்த வெங்காயத்தை காப்பாற்றின வெங்காயத்தை புது விதமாக இந்த பாருங்கள், இதான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வெங்காயம் மேலே தோலெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்துருச்சு, நல்ல வேர் விட்டுருச்சு. 3 டேஸ் ஒன்ஸ் தண்ணி மட்டும் மாற்றணும். மேலே ஸ்டெம்மு வளர ஆரம்பிச்சிச்சு. 1 மந்த்துக்கு அப்புறம் தாங்க மேலே ஸ்டெம்மு வளர ஆரம்பிச்சிச்சு. இப்போ நான் முன்னாடி காமிச்ச க்ரோ பேக்கில் தான் 12x12 தான் வைக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இதை வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நான் அந்த ஏற்கனவே வந்து பாலக்கீரை போட்டிருந்தேன், அதெல்லாம் எடுத்துட்டு இப்போ அதில் கொஞ்சம் ஒரு 2-3 கை அளவுக்கு மண்புழு உரம் கலந்து நல்லா மண்ணை கிளறி விட்டுட்டு இப்போ நான் இதில் வைக்கிறேன். ஸோ இது எவ்வளோ மேக்ஸிமம் 3 மந்த்ஸு இதுலேருந்து நம்ம வெங்காயம் வந்து எடுக்கலாம். பார்ப்போங்க. இது ஒரு புதுவிதமாக முயற்சி பண்ணியிருக்கேன். இது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். என்ன நல்லா வரும்னு தான் நினைக்கிறேன் நான். அப்படி நல்லா வந்துச்சுன்னா எப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் இதனுடைய அப்டேட் எப்படி இருக்குன்னு கொடுக்குறேன். வெங்காயம் அறுவடை பண்ணும்பொழுது நான் ஒரு வீடியோவாக கொடுக்குறேங்க. அடுத்தது அப்புறம் கொஞ்சம் விதைகள்லாம் நான் வந்து விதைகள்லாம் வாங்கியிருந்தேங்க. வின்டர் சீசனுடைய சீட்ஸ்லாம் வந்து நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கிறேன். அந்த விதைகளையும் காமிக்கிறேங்க உங்களுக்கு. இதெல்லாம் தான் அந்த விதைகள். ஒரு பீட்ரூட் விதைங்க. இது 150 சீட்ஸ் இருக்கும்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நான் ஸ்டார் ரேட்டிங் பார்த்து தான் வாங்கினேன். 4 ஸ்டார்ஸ் 5 ஸ்டார்ஸ் கொடுத்துருந்தாங்க. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா 35 வெரைட்டிஸ் ஆஃப் சீட்ஸு. இது 124 ருபீஸ்னு வாங்கியிருந்தேன். இதுக்கு முன்னாடி பீட்ரூட்டு சீட்ஸ் வந்து 148 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். ஸோ இப்போ இதெல்லாமே தான் இந்த சீட்ஸ் எல்லாமே போட போகிறேன். மீதி இருக்கிற எல்லா தொட்டியிலையும் கொஞ்சம் மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு அதில் கொஞ்சம் மண்புழு உரத்தை வந்து ஆட் பண்ணி எல்லா விதையும் போட்டிருக்கேங்க. இந்த விதையெல்லாம் போட்டுட்டு இதனுடைய அப்டேட் அடுத்து எப்படி இருக்குன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் எல்லா மாடி தோட்டத்தில் எல்லா வேலைகளையும் ஸ்ப்ரே பண்ணுறது, மீனமிலம் ஸ்ப்ரே பண்ணுறது எல்லாம் பண்ணிவிட்டு விதையெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை நட்டுட்டு செடிகளுக்கு தண்ணியெல்லாம் கொடுத்துட்டு அரிசி கழுவின தண்ணி, பருப்பு கழுவின தண்ணி அதெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 டேஸ் ஒன்ஸ் வந்து மீனமிலம் பஞ்சகவ்யா அப்படியெல்லாம் கொடுத்துட்டுங்க. இப்போது இந்த காயெல்லாம் பறித்த காயை எல்லாமே எடுத்துகிட்டு ஒரு பேஸ்கெட்டில் வச்சுட்டு கீழே போயாச்சுங்க வீட்டுக்கு. நான் இது வரைக்கும் காய்கறிகளே, நாட்டு காய்கறிகளே மாடித்தோட்டம் ஆரம்பித்ததுலேருந்து வாங்கினதே இல்லைங்க. Thank you, thanks for வாட்சிங்.